நான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வந்து இந்த astrosage.com எப்படி வந்து கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ காமிக்க போகிறேன். நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல வந்து ஒரு கூகுள் ப்ரௌசருக்கு போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு, நீங்கள் கூகுள் ப்ரௌசரில் இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இந்த அது ஓப்பன் ஆன உடனே நீங்கள் வந்து இந்த மாதிரி astrosage.com ASTROSAGE astrosage.comனு அடிச்சுட்டு டைப் பண்ணிவிட்டு அப்புறம் என்ட்ரு அமுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஆச்சா, இப்போது நீங்கள் என்ன செய்யணும், இங்கே வந்து சைன்இன் பண்ணணும் அல்லது சைன்அப் பண்ணணும். நீங்கள் முன்னாடி புதுசுன்னா இந்த சைன்அப் கிளிக் பண்ணணும். ஆச்சா, சைன்அப் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் நம்பர் என்டர் பண்ணணும். அவங்க ஃபோன் நம்பருக்கு ஒரு கோடை அனுப்புவான். அந்த கோடை வாங்கிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், இப்போ பாருங்கள், நான் டைப் இது பண்ணுறேன், சைன்அப் பண்ணுறேன். இங்கே கிளிக் பண்ணுறேன். 9025155192. ஓகே, அப்புறம் ஆத்தரைஸ் இதெல்லாம் ஓகே. ஜஸ்ட்டு கெட் ஓடிபின்னு போடுங்க இங்கே. சரியா? ஸோ கெட்டு ஃபோனை ஆன் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. 9025155192. நான் கெட் ஓடிபின்னு போடுறேன். ஆச்சா, ஓடிபி வரும். எனக்கு வந்துருச்சு. ஓடிபி வந்து 9823. சரியா? ஸோ 9823. ஸோ அப்பா வந்து வெரிஃபை போடுறேன். இது ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், என் நம்பர் இங்கே தெரியுது. மேலே இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா என் நம்பர் தெரியுது. ஸோ அப்புறம் இதுக்கப்புறம் என்ன செய்யணும், இங்கே கோ டு ஆஸ்ட்ரோசேஜ் க்ளவுடுன்னு இருக்குது. சரியா? அதுக்கு போகலாம். சரியா? அதுக்கு போயிட்டால் தான் உங்களுக்கு அங்கே என்ன இருக்குது, என்னென்ன நீங்கள் பண்ணுற ஒர்க்கெல்லாம் அந்த இதில் வந்து சேவ் ஆகும், அதில் வந்து சேமித்து வைக்கும். அப்புறம் இங்கே வந்து செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். இதில் இங்கே செட்டிங்ஸ் இல்லை, இங்கேயே பாருங்கள், தமிழ், இது வந்து தெலுங்கு, கன்னடா, குஜராத்தி, மராத்தி, பெங்காலி, இப்படிலாம் இருக்குது. சரியா? ஆங்கிலம் மட்டும் இல்லை, ஏன்னா இப்போ இருக்கிறது ஆங்கிலத்தில் இருக்குது. இப்போ இது தமிழ் போகணுன்னா இங்கே போய் தமிழ்னு அமுத்துனா போதும், எல்லாமே தமிழில் மாறிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? அவ்வளோதான். ஸோ இது தமிழ் அமுத்துனீங்கன்னா எல்லாம் தமிழ் வந்துடும். இந்த இதெல்லாம் ஓடும், அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் ஓடும். அதாவது திடீர் திடீர்னு மெசேஜெல்லாம் வந்து ஒரு மாதிரி இப்போ சின்ன இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் பாட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். சரியா? இப்போ நல்லா கவனிச்சிங்க, இதில் வந்து எப்படி வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம ஜெனரேட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கு என்ன செய்யணும், முதல்ல நீங்கள் இந்த க்ளவுடுக்கு போயிடணும். இந்த கோ டு ஆஸ்ட்ரோசேஜ் க்ளவுடுன்னு இருக்கு இல்லையா, இங்கே போய் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே போய் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் பாருங்கள் ஒரு ஜாதகத்தை தயாரிக்கிறேன். இது என்னோடய ஜாதகம் ஏற்கனவே இருக்கிறதுனால ஓப்பன் ஆகிருக்கு, அது பரவாயில்ல. இந்த இடத்துல யாரோட ஜாதகம் ஓப்பன் ஆகிருக்கோ அது இங்கே பேர் காமிக்கும். அது ஏற்கனவே நான் பண்ணி இருக்கிறதுனால இங்கே காமிக்குது. நீங்கள் ஒன்றுமே காமிக்கலைன்னா இங்கே எதுவும் வராது. ஆச்சா, இது வந்து ஃபஸ்ட் டைம்னா எதுவும் வராது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும், கன்சல்ட் ப்ரீமியம் அஸ்ட்ராலஜர் அப்படின்ட்டுலாம் வரும். அதை ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. திரும்பவும் இங்கே வந்து தமிழ்னு போட்டுக்குங்க. இந்த பேஜில், இந்த பேஜ் தமிழில் காமிக்கும். சரியா? இப்போ வந்து இங்கே மேலே இருக்கு பாருங்கள், இது பேர், இதுதான் க்ளவுடுங்கிறது, அஸ்ட்ரேஜ் க்ளவுடுன்னு சொல்கிறது. இதுதான் ஹோம் பேஜ். அப்புறம் இதுக்கு வர்றது புதிய ஜாதகத்தை தயாரிக்கிறதுக்கு இதை கிளிக் பண்ணணும். இது வந்து சேமித்த ஜாதகத்தை இங்கே திறக்கணும்னா இங்கே கிளிக் பண்ணணும். இது அச்சடிக்கிறது, பிரிண்ட் பண்ணுறது. அதாவது இங்கே பிரிண்ட் பண்ணுறதுனா உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் பிரிண்டர் இருந்தால் தான் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு கிடையாது. நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்டை உங்களோட கம்ப்யூட்டர்லேயே வந்து பிரிண்ட் பண்ணி பிடிஎஃப் ஃபைலாக அதை சேமிச்சுக்கலாம். சரியா? அப்புறம் இங்கே வந்து என்ன இருக்குது, ஜாதகத்தை சேமிக்கவும். ஒரு ஜாதகத்தை தயாரிச்சிருக்கீங்க, அப்போ இந்த பட்டன் தான் அது சேமிக்காயிடும். ஜாதகத்தை திருத்தி அமைக்கவும். ஏற்கனவே ஒரு ஜாதகத்தை தயாரித்து ஸ்க்ரீனில் வச்சுருக்கிறீங்க, ஓப்பன் பண்ணி அதில் இது கரெக்ஷன் பண்ணணும், டைமை கரெக்ஷன் பண்ணணும், டேட்டா கரெக்ஷன் பண்ணணும், பிறந்த ஊரை கரெக்ஷன் பண்ணணும். அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ண ஜாதகத்தில் இருக்கிறத வந்து டிலீட் பண்ணுறதுக்கு, ஜாதக வரைபடத்தை நீக்கிறதுக்கு. இது வந்து யாருக்காவது ஷேர் பண்ணணுன்னா, நீங்கள் உங்கள் ஒருத்தருக்கு போடுறீங்க, அவங்களுக்கு அந்த இதை டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணணுன்னா இதை அனுப்பிச்சிங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகம் அப்படியே போய் அவனுக்கு போய் சேரும். கிளிக் பண்ணோன்னா அவங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி அதை பார்க்க முடியும் அவங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பணித்தாள்னு இருக்குது, அது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒன்லி ஃபார் இந்த இதுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது தேவை அப்படின்னா ஒர்க் பண்ணுறதுக்கு இது வந்து இது மாதிரி எக்ஸல் ஃபைலில் இது வரும். இந்த ஒர்க் ஷீட் வருது பாருங்கள், அந்த ஜாதகம் அப்படி இதில் வருது. அஷ்டவர்க்கம், விம்சோத்திரி தசா அதெல்லாம் வருது. இதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். பட்டு இதுக்கு முன்னாடி நான் திரும்ப போகிறேன், பழையபடிக்கு அங்கேயே போயிடுறேன். ஸோ இதுதான். இப்போ ஜாதகத்தை எப்படி திறக்கிறது எப்படின்னா, புதிய ஜாதகத்துக்கு இங்கே வந்து கிளிக் பண்ணணும். சரி, புதிய ஜாதகம் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பேர் போடணும். நான் போடுறேன், இங்கிலீஷில் தான் போடணும். இல்லை அச்சா, ஆனா பெண்ணா, நான் பெண் போடுறேன். என்ன தேதி, தேதி என்ன பாருங்க, இருங்க, 18/10/93. ஓகேயா? 18, ஓகே, 10 இது வந்து 1993, 1993, 18/10/1993 கரெக்டாக? Okay fine. Time 5 PM. Okay, 5 PMனா இங்கே 0 போட்டுங்க. 5 அங்கேயே இருக்குது, இங்கே 0 போட்டுங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் ரோமன் லெட்டர் இதில் இந்த ரயில்வே டைமில் என்ன 5னா 12 + 5 17 மணி நேரம்னு போடணும். இங்கே AM PMங்கிறது என்டர் பண்ண முடியாது, அதனால் இருக்கும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், கீழே வந்துட்டு இங்கே இந்த இடத்துல வந்து இந்த அட்வான்ஸ் செட்டிங்னு இருக்குது, இது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்படியே பாருங்கள். இங்கே வந்து இந்த இருப்பிடம்லாம் இருக்கு இல்லையா, இங்கே பிறந்த ஊர் என்டர் பண்ணணும். சரி, அது ஒன்று இது பண்ணிட்டோம். அது பிறந்த ஊர் வந்து பூனே, பூனேன்னு டைப் பண்ணுறேன். இது வரும், இப்படி வரும். வரலன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு வேறு பிரச்சனை இது இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஊரை என்டர் பண்ணணும். இப்போ நான் வந்து மேட்டூர், சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்தூர் தாண்டி இருக்கிற தார்காட்டில் பிறந்தேன்னா நான் தார்காடுன்னு டைப் பண்ணால் சில டைம் வராது, அது கிராமம் அது. அதனால் என்ன பண்ணுவேன், நான் அடுத்தது வந்து மேட்டூர்னு டைப் பண்ணுவேன். நம்ம தாலுக்கா தலைநகரம் இருக்குது இல்லையா, நம்ம ஊர் பிறந்த ஊரோட தாலுக்கா தலைநகரத்தை என்டர் பண்ணி அதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோடனே அதெல்லாம் வந்துடும். இங்கே வந்து இந்த இந்த அயனாம்சம்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி கிளிக் பண்ணிவிட்டு கேபி முந்தைய அப்படின்னு போட்டுக்கணும். இது வந்து கேபி கிருஷ்ணமூர்த்தி கண்டுபிடிச்ச அயனாம்சத்தை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது இங்கே வந்து இந்த ஜாதக கட்டம் வந்து வடமுறையா தென்முறையா தென்னிந்திய முறையில் வேணுமா அப்படின்னு கேட்குது. வட இந்திய முறைன்னு போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி கட்டத்தை காமிக்கும். அதனால் இங்கே ஒரு தடவை அமுத்தணும். இங்கே நல்லா கவனிச்சிங்க, இந்த இடத்துல ஒரு தடவை அமுத்தணும்னா இது ரெண்டும் வரும். மெதுவாக கீழே வந்து இதை இங்கே வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படி கேப் விட்டுட்டு அப்புறம் டக்குன்னு அமுத்தணும். இது டக்குன்னு அமுச்சுனீங்கன்னா அது திரும்ப போகாது. வட இந்திய முறையில் தான் இருக்கும். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இதில் அது முக்கியமானது. அப்புறம் இங்கே செய்து சேமிக்கவும் அப்படின்னு அழுத்தணும். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், செய்து சேமிக்கவும் அழுத்திடலாம். இப்போ சேவ் ஆகிடுது. ஆச்சா பாருங்கள், இங்கே வந்துருச்சு நிதி ஜாதகம்னு வந்துருது. சரியா? ஸோ இப்போ என்ன செய்யணும், நீங்கள் கீழே வந்தோடனே கேபி முறைன்னு இருக்கும். போட்டவுடனே ஜாதகம் வந்தோடனே இங்கே கேபி முறைன்னு இருக்கணும். இதை கிளிக் பண்ணணும். இதில் வந்து கேபி முறை கிரகங்களும் மற்றதும் இப்படி வரும். இங்கே பாருங்கள், கிரகங்களும் பாவங்களும். இதுதான் நான் வந்து முன்னாடி சொல்லியிருக்கிறேன். ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில் இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் இருக்கிறது. சூரியன் வந்து சுக்கிரனோட ராசியில் இருக்குது. அது வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்குது. அது புதன் உபநட்சத்திரத்தில் இருக்குது. குருவோட உபநட்சத்திரத்தில் இருக்குது. சரியா? இது இப்போ நேராக தான் போயிட்டு இருக்குது, வக்கரமாகலை, பின்னோக்கி போகலை. இந்த கிரகம் வந்து சூரியன் வந்து நேராக தான் போயிட்டுருக்கு இந்த ஆள், இந்த நபர் பிறந்த டைமில். அதே மாதிரி சந்திரன் எந்த டிகிரியில் இருக்கார், செவ்வாய் எந்த டிகிரியில் இருக்குது. இந்த டிகிரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசிலேருந்து வரும். அந்த 0 டிகிரிலேருந்து எவ்வளோ டிகிரியில் அந்த இது இருக்குது அப்படின்றது மொத்தமாக காமிக்கும். இதுதான் வந்து கிரகங்களோட அட்டவணைன்னு சொல்கிறது நம்ம தமிழில் கிரகங்களின் அட்டவணை அப்படின்னு சொல்கிறது. ஆச்சா, கீழே வந்தீங்கன்னா பாவங்களின் அட்டவணை கிடைக்கும். அப்படியே ரவுண்டாக இந்த கீழே போனீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி இதுதான் இந்த ரைட் சைடில் இருக்கிற பாரை பிடிச்சி அமுத்துனீங்கன்னு தெரியும். கீழே வரும். இல்லை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே போதும். ஸோ பாவ அரண்மனை, ஒன்றாம் பாவ அரண்மனை எங்கே இருக்குது? 340 டிகிரிகளுக்கு குருவோட வீட்டில் இருக்குது. லக்னாதிபதி குரு. ஆச்சா, அவர் எந்த நட்சத்திர லக்னம் ஆரம்ப முனை எந்த இதில் நட்சத்திரத்தில் இருக்குது? சனி நட்சத்திரம் இருக்குது, சூரியனோட உப நட்சத்திரத்தில் இருக்குது. இப்படியெல்லாம் போகிறது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த 12 பாவங்களோட இதுவும் இருக்குது. அப்புறம் கீழே வந்தீங்கன்னா எங்கள் ஜாதகத்தை கட்டத்தை பார்க்கலாம். இதில் வந்து இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 1ங்கிறது பாருங்கள் மீன ராசியில் இருக்குது, 10 டிகிரி 32 மினிட்ல இருக்குது. அப்புறம் இங்கே 2ங்கிறது ரெண்டாம் பாவம்ன்றது இவ்வளோ டிகிரி இருக்குது. அப்புறம் மூணாம் பாவம் இங்கே இருக்குது. இந்த கேது வந்து 11 டிகிரி 21 இருக்குது. ரிஷப ராசியில் இருந்தாலும் இது இருக்கிறது ரெண்டாம் பாவம் தான். அதை புரிஞ்சுக்கிங்க முதல்ல நீங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை பற்றி. 15 டிகிரிலேருந்து அடுத்த ரிஷப ராசியில் 13 டிகிரி வரைக்கும் தான் ரெண்டாம் பாவம்ன்றது. இங்கே மேஷத்தில் 15 டிகிரிலேருந்து தான் ஆரம்பிக்குது. கேதுன்றது ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. அடுத்தது மிதுனத்தில் 4ஆம் பாவம், கடகத்தில் 5, சிம்மத்தில் 6, இதில் வந்து 7ஆம் பாவம். இங்கே சூனு போட்டிருக்கான் பாருங்கள். சுக்கிரன் வந்து 9 டிகிரியில் இருக்குது கன்னியில், ஆனால் அது 6ஆம் பாவத்தில் இருக்குது. அப்புறம் இங்கே வாங்க, இங்கே சூரியன் இருக்குது. இங்கே அடி இருந்து தான் மேலே போகணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே அடி இருந்து தான் மேலே போகும், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. பாருங்கள், சூரியன் 0 டிகிரியில் இருக்குது, புதன் 25 டிகிரியில் இருக்குது, செவ்வாய் 25 டிகிரியில் இருக்குது, 8ஆம் பாவம் வந்து 15 டிகிரியில் இருக்குது. அப்புறம் சூரியன் வந்து 1 டிகிரியில் 25 மினிட் 43 மினிட்ல இருக்குது. ஸோ அதனால் இதை புரிஞ்சுக்கணும். அந்த டிகிரியை புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாற்றி மாற்றி இடம் இல்லாதனால அங்கேயும் இங்கேயும் பிரிண்ட் பண்ணியிருக்கான். இந்த இடத்துல 4 கிரகங்கள் இருக்குது. 8ஆம் பாவம்ன்றது 15 டிகிரியில் இருக்குது. செவ்வாய் 20 டிகிரியில் இருக்குன்னா செவ்வாய் 8ஆம் பாவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அது ஞாபகம் வச்சுங்க நல்லா. அந்த இதை பார்த்துக்கணும். 8ஆம் பாவத்தின் ஆரம்ப முனையை பார்த்துக்கணும். 15 டிகிரி 20 மினிட்டு. அப்போ செவ்வாய் 20 டிகிரியில் இருக்குது. புதன் 25 டிகிரி இருக்குன்னா புதனும் வந்து அந்த 8ஆம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் கவனிங்க, இங்கே போட்டிருக்கான் பாருங்க, குரு அப்படின்னு போட்டு 1 0 0 1 22 53னா 1 டிகிரி 22 மினிட் 53 செகண்ட்ஸ்னு அர்த்தம். அது வந்து எங்கே இருக்குது? 7ஆம் பாவத்தில் தான் இருக்குது. ஏன்னா 8ஆம் பாவம் துலாம் ராசியில் 15 டிகிரியில் அமைக்குது. ஆனால் நம்ம சூரியன் வந்து இங்கே இருக்கார். அதே மாதிரி இங்கே பார்த்து சுக்கிரன் வந்து இங்கே இருக்கார், குரு வந்து இங்கே இருக்கார், சாரி. அதே மாதிரி சூரியனும் 1:25 இருக்கார். பாருங்கள், சூரியனும் குருவும் ஒரே கிட்ட கிட்டக்கிறாங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க. ஒரே நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க அவங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதனால் அவங்க 2 பேரும் 7ஆம் பாவத்தில் தான் இருக்காங்க. அது ஞாபகம் வச்சுங்க. இந்த கட்டத்தை படிக்கும்போது ஜாக்கிரதையாக படிக்கணும்.
அப்புறம் இங்கே வந்து 9ஆம் பாவம் பாருங்கள், ராகு 11 இருக்கார். 9ஆம் பாவம் ஆரம்பிக்கிறது 13 டிகிரி தான். அப்புறம் ப்ளூட்டோ இருக்குது, அப்புறம் சந்திரன் இருக்குது. சரியா? சந்திரன் வந்து 1 டிகிரி 12 டிகிரி 59 இருக்குது. ஆனால் இங்கே கவனிச்சிங்க, 9ஆம் பாவம் 13 டிகிரியில் அமைக்குது. சந்திரன் வந்து பாருங்கள் 12 டிகிரி 59 இருக்கார். அப்படின்னா சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கார்? 8ஆம் பாவத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க நல்லா கவனமாக. ராகு 11 இருக்காருன்னா ராகுவும் 8ஆம் பாவத்தில் இருக்கார். பாருங்கள், ராகுவும் சந்திரனும் 8ஆம் பாவத்தில் இருக்காங்க அவருக்கு. ஆச்சா, அடுத்தது பாருங்கள், இங்கே வந்த உடனே யுரேனஸ் நெப்டியூன் இதெல்லாம் வேண்டாம். 10ஆம் பாவம் 9 டிகிரியில் அமைக்குது, 11ஆம் பாவம் அடுத்த 5 டிகிரியில் அமைக்குது. சனி வந்து இங்கே 52 இருக்குது. அதாவது இது வந்து மகர கும்பராசிக்கு சம்பந்தமானது. ஆனாக்கா 11ஆம் பாவத்தில் இருக்கார் சனி. ஆச்சா, 12ஆம் பாவம் இங்கே கும்பத்தில் இருக்குது. திரும்ப லக்னம் இங்கே வந்துடுச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும் இதை. அப்புறம் இதில் வந்து இங்கே சில லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கான். இதில் வந்து கேபி முறைகள் கிரகங்கள்னால் அதை கிளிக் பண்ணால் அது அங்கே போகும். அந்த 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 இதை ஓப்பன் பண்ணும். அது பாருங்கள், இந்த இதை தான் அந்த கேபி முறை கிரகங்களும் பாவங்களும் அதை காமிக்கும். அப்புறம் திரும்ப பாவங்கள் இங்கே வரும். இது வந்து பாவ முனை ஜாதக வரைபடம். இதை தான் நம்ம கேபி ஹாரோஸ்கோப் ஃபார்மேட்டுன்னு சொல்கிறதும். ஹாரோஸ்கோப் வந்து ராசி வந்து கேபி ஆரம்ப முனை கேபி முனை பாவங்களை காமிக்கிறது தான் இந்த ஃபார்மேட்டு. அதே ராசி கட்டம் தான். இந்த ரோமன் லெட்டர் மட்டும் பாவமுனையை குறிக்கும், மீதியெல்லாம் கிரகங்கள் எழுதியிருக்கான். குறிகாட்டிகளும் அது ஆளுங்கிரகங்களும், இது ரொம்ப முக்கியமானது குறிகாட்டிகள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வரும். இந்த சூரியன் வந்து எந்தெந்த பாவங்களை அதிகாரம் பெற்றிருக்கு, ஆட்சி பாவங்களின் காரகங்களை வழங்க அதிகாரம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த குறிகாட்டிகள்ன்றது. அது எந்தெந்த வீட்டை குறிகாட்டுது அப்படிங்கிறத தான் குறிகாட்டிகள்னு பேர் வச்சான் தமிழில். ஸோ சூரியன் வந்து 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 11ஆம் பாவங்களை குறிகாட்டுகிறது. சந்திரன் வந்து இதெல்லாம் குறிகாட்டுகிறது. இதெல்லாம் என்ன குறிகாட்டிகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு கிரகம் வந்து தான் இருக்கும் வீட்டின் வேலையை செய்யும், தன் சொந்த வீட்டின் வேலையை செய்யும், அப்புறம் தன் நட்சத்திரத்தின் வேலையையும் செய்யும், நட்சத்திர அதிபதியின் வேலையும் செய்யும். நட்சத்திர அதிபதினா அது இன்னொரு கிரகம், அந்த 9 கிரகங்களில் இன்னொரு கிரகம். சப்போஸ் சூரியன் வந்து குரு நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அப்போ குரு என்னென்ன வேலை செய்வார்? குருவோட சொந்த வீட்டையும் சூரியன் எடுத்துக்கிட்டு அதிகாரம் பெற்றாரு வேலை செய்கிறதுக்கு. அப்புறம் குரு இருக்கிற வீடையும் அவர் வந்து அதிகாரம் பெற்றாரு. ஸோ அதை ரெண்டையும் சேர்த்துக்கணும். சூரியனோட இதில் அதை ரெண்டையும் சேர்த்துக்கணும். இதுதான் வந்து அதுக்கு வந்து ஒரு விளக்கம். ஆனால் நாம் வந்து போய் போய் பாடம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவனே வந்து இங்கே குறிகாட்டிகள் போட்டுருவான். நான் பாட்டுக்கு இதை புரிஞ்சுக்கிட்டா போகிறதில்ல. எந்த பாவங்களை அவர் குறிகாட்டுகிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா போதும்.
இப்போ ரெண்டாம் பாவத்தில் சூரியன் இருக்காருன்னா அப்போ சூரியன் வந்து அன்னைக்கு வந்து சுற்றிட்டே வராரு, அன்னைக்கு அந்த ரெண்டாம் பாவக்காரங்களை செய்வார். ஆறாம் பாவத்தில் சூரியன் வராருன்னா ஆறாம் பாவத்தின் காரங்களை செய்வார். ஏழாம் பாவத்தில் சூரியன் வராருன்னா ஏழாம் பாவத்தின் காரங்களை கொடுப்பார். எட்டாம் பாவம்னா எட்டாம் பாவத்தின் காரங்களை தருவார். ஒன்பதாம் பாவம்னா ஒன்பதாம் பாவத்தின் காரங்களை தருவார். அதனால் இந்த கேபி ஜோதிடத்தில் பாவங்கள் என்னென்ன காரங்களை வழங்குகின்றன ஒவ்வொரு பாவமும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். கரெக்டாக? அதுக்கான வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், தமிழில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதில் பாவக்காரங்கள் கிரகக்காரங்கள்னு நான் சொல்லியிருப்பேன். அதை ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். சரியா? அடுத்தது இங்கே வாங்க, இதுதான் பாவ குறிகாட்டிகள்ன்றது. எப்படி வந்து கிரகங்கள் வீட்டை குறிகாட்டுதோ அது பல பாவங்கள் வந்து கிரகங்களை குறிக்காட்டும். இதில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், ஒன்றாம் பாவத்தை எந்தெந்த கிரகம் வந்து ஆள அதிகாரம் பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு இதை வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாவத்தை செவ்வாய் ஆட்சி அதிகாரம் பெற்றிருக்கு, காரங்களை வழங்க புதனும் அதிகாரம் பெற்றிருக்கு, குருவும் அதிகாரம் பெற்றிருக்கு. ஸோ இந்த அட்டவணையும் இருக்குது. ஆச்சா, அப்புறம் கீழே வந்து லக்னத்தோட நட்சத்திரம் எதில் இருக்குது அப்படின்னா சனியோட இதில் இருக்குது. லக்ன ராசி அதிபதி எது, குரு, குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. அந்த இந்த இந்த விவரங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே. அப்புறமேட்டு இந்த விம்சோத்தரி தசான்னு ஒன்று இருக்குது, இதில் முக்கியமானது. அதை வந்து நீங்கள் இதில் கிளிக் பண்ணுங்க. இப்படி கிளிக் பண்ணால் இதில் வரும், இந்த இது வரும். இதில் வந்து நம்ம விம்சோத்தரி தசா பார்த்துக்கலாம். சரிச்சா? இதில் வந்து பாருங்கள், சனி 19 வருடம் அவர் பிறந்ததுலேருந்து அது இருக்கும். இதெல்லாம் 0 0 டிகிரி போட்டு அவர் எங்கே பிறந்திருக்காரோ அந்த தேதியை வச்சுக்கிட்டு அதுக்கு மட்டும் கொடுக்கும் அது. ஸோ சனி தசை செவ்வாய் புத்தியிலேருந்து ஆரம்பிக்குது அவருக்கு. ஆச்சா, இதை செவ்வாய் புத்தி இதோட முடியறது. இது கடைசி எழுத்து, இந்த எழுத்து முடிகிற டேட்டு அவர் பிறந்த தேதியிலிருந்து இந்த இது வரைக்கும். ஏன்னா பாருங்கள், 18/10/93 அவர் பிறந்திருக்காரு. அதனால் அவன் வந்து கொடுத்துருக்காத. சரியா? ஓகே, அதை பார்த்துங்க. இதெல்லாம் இருக்குது அதில். அப்புறம் சனிக்கு அப்புறம் புதனோடது அது வந்து மொத்தம் இதனோட தசை வந்து 15/9/99லேருந்து 15/16 வரைக்கும், 2016 வரைக்கும் இருக்குது. ஸோ அதனோட இது புத்திகள்லாம் இங்கே இருக்குது. இப்படியே இருக்குது. இப்படி கீழே வந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் மேலே போயிட்டு திரும்பவும் அந்த அந்த இதை மெனுவை கிளிக் பண்ணலாம். கீழே வந்துட்டு நீங்கள் இந்த மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே மேலே போகும். சரி, இங்கே வரும். ஸோ இதில் வந்து இந்த மகாதசை புத்தி இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு புத்தியிலையும் அந்தரம் என்னன்னு பார்க்குறதுக்கு இதை கிளிக் பண்ண போகிறோம் உங்களுக்கு. இதில் வந்து சனி திசையில் ராகு புத்தியில் என்னென்ன இருக்குது, சனி திசையில் குரு புத்தியில் என்னென்ன இருக்குது, என்ன அந்தரம் இருக்குது, அதனோட பீரியடில் எந்த டேட்டில் அதெல்லாம் முடியுது அப்படின்னு கொடுத்துருக்கான். சரியா? இதெல்லாம் சும்மா உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை உபயோகப்படுத்திக்கலாம். சரியா? அப்புறம் இதை சேவ் பண்ணுறது நீங்கள் பண்ணி இது ஆட்டோமேட்டிக்காக முன்னாடியே சேவ் ஆகிடுத்து. அப்புறம் என்ன பண்ணலாம், இப்போ நம்ம பின்னாடி போகலாம். இங்கே கீழே வந்துட்டு பின் செல்லவும் போடுறோம். நான் பின் செல்லவும் போட்டுட்டு இப்போது திரும்பவும் பின் செல்லவும் போட்டு இங்கே வந்துடுறேன்.
ஆச்சா, இங்கே வந்து நான் இங்கே தான் முன்னாடி நான் அங்கேருந்து இதில் வந்தேன். அப்போ எப்போவுமே இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிக்கணும். இந்த கேபி ஜோதிட முறையோட விஷயங்களுக்கு போகணுன்னாக்கா இங்கே வந்து கிளிக் பண்ணணும். இங்கே வந்து கேபி அறிக்கையை அச்சடிக்கவும் இருக்கு ஒன்று பாருங்க. இந்த இடத்துல கேபி அறிக்கையை அச்சடிக்கவும் இருக்குது. ஸோ அதனால் அது என்ன பண்ணணும், நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இது வரும் பாருங்கள், ஓப்பன் ஆகுது. ஓ, இது சரியா இல்லை, இது ஒர்க் பண்ணல. இது பிரிண்ட்டு பண்ணலாம். அது நீங்கள் இங்கே என்ன இங்கே வேலை செய்யலை என்னன்னு தெரியல எனக்கு. ஓகே, முன்னாடியெல்லாம் பிரிண்ட்டு பண்ணலாம், ஈஸியாக பிரிண்ட்டு பண்ணலாம் அதை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே வந்துட்டு இங்கே வாங்க. இங்கே வந்துட்டு இந்த கிரக இதில் வந்து குறிகாட்டிகள் கேபிக்கு போங்க. கேபி முறையில் இந்த கேபி முறை கிரகங்களை போட்டுட்டு இங்கே வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், இங்கே ஒரு அறிக்கையை பதிவிறக்கம் செய்யவும் பிடிஎஃப்னு இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். ரெண்டாவது இதுவும் இருக்குது, இந்த வழியும் இருக்குது. இது வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு இப்போ டவுன்லோட் ஆகாது. இது பிரிண்ட்டு வந்து செய்கிறது ஒர்க் பண்ணல, அது என்னன்னு தெரியல, அவனோட சாஃப்ட்வேரில் அவனுங்க இதில் ஏதோ பிரச்சனை. ஆனால் இந்த இது சேவ் ஆகும், பிடிஎஃப் ஃபைல் சேவ் ஆகும். இது உங்கள் கம்ப்யூட்டரில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்களா, வருது. இங்கே வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து ஓப்பன் ஆகுது, அதே டவுன்லோடுன்னு வருது. நான் போய் எனக்கு எங்கே வேணுமோ அங்கே நான் வந்து இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நான் அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து திஸ் பிசின்னு போட்டு நான் இங்கே அந்த சி டிரைவ் போயிட்டு எனக்கு அஸ்ட்ராலஜின்னு போட்டு அதில் வந்து கன்சல்டேஷன் போட்டு அதில் 2025 இந்த ஃபைலை நான் வந்து அந்த ஆளோட பேர் வந்து நிதி. ஸோ அதை போட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேங்க. ஸோ அந்த பிடிஎஃப் ஃபைல் அங்கே சேவ் எடுத்து நீங்கள் போய் வேணுங்கிறப்ப எடுத்துக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? இப்போது நான் திரும்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இன்னொரு ஜாதகத்தை நான் இப்போ இதில் ஓப்பன் பண்ண போகிறேன். இங்கே தயாரிக்க போகிறேன் நான். பாருங்கள், இது ஏற்கனவே ஒரு ஜாதகத்தை போட்டது. இப்போ அடுத்த ஜாதகத்தை போடுறதுக்கு நான் வந்து இந்த பழைய ஜாதகம் சேவ் ஆகிடுது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ புதிய ஜாதகம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பேர் போடுங்க. என்ன பேர்? இந்த ஆளோட பேர் வந்து சங்கல்ப் படக்கி அப்படின்னு பேர். சரியா? சங்கல்ப் ஓகே அப்படின்னு போடுறேன், சங்கல்ப்னு போடுறேன்னா ஓகே போட்டுட்டு ஆன். அப்புறம் என்ன தேதி இது? 18/10 இல்லை 30/7/1987. 30/7/1987 போட்டுட்டு இது டைம் போடுறேன். டைம் வந்து காலையில் 11:55. ஓகே, செகண்ட் 00 போட்டுக்கோங்க. இவர் வந்து மும்பையில் பிறந்தவர். ஸோ மும்பை.
ஸோ இங்கே வந்துருச்சு, கிளிக் பண்ணுறேன். அப்புறம் இங்கே வந்துட்டு என்ன பண்ணணும், இங்கே வந்துட்டு இந்த அட்வான்ஸ் இதை கிளிக் பண்ணணும். நீங்கள் அங்கே போய் இதை மாற்றணும், இல்லைன்னா என்ன ஆகிடும், அது சரியாக வராது. இந்த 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 இதெல்லாம் கேபி முந்தைய முறைக்கு போகணும், இந்த வட இந்திய ஜாதக கட்டம் வந்து வட இந்திய முறைக்கு போயிடும். அதனால் இப்படி ஒரு தடவை கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு இங்கே வந்த உடனே இதை வச்சு கிளிக் பண்ண உடனே கரெக்டாக வந்துடும். அப்புறம் செய்து சேமிக்கவும் அமுத்தி விட்டிங்கனாக்கா அது பாட்டுக்கு போய் சேமிப்பாயிடும். அவ்வளோதான், சேமிப்பாயிடுத்து இங்கே வந்துடுச்சு சங்கல்பு. அப்போ என்ன பார்க்கணுன்னா இங்கே கேபி முறைக்கு வரணும், இதை கிளிக் பண்ணணும். கேபி முறை கிரகங்கள்னு பார்த்துட்டா தெரியும் உங்களுக்கு, கிரக அட்டவணை தெரியும், பாவ அட்டவணை தெரியும், ஜாதகம் வந்துடுச்சு. சே, இங்கே வந்து இவனோட லக்னம் என்ன, இவனோட லக்னம் வந்து துலாம் லக்னம், சரியா? இந்த சந்திரன் எங்கே இருக்கார்? சந்திரன் வந்து இங்கே இருக்கார், அவரோட வீட்டில் இருக்காரா? இல்லை, இங்கே சுக்கிரன் இருக்கார், இங்கே இருக்கார் சந்திரன் இதில் இருக்கார். அதாவது சந்திரன் வந்து கன்னி ராசியில் இருக்கார், அதாவது 11ஆம் பாவத்தில் இருக்கார். ஏன்னா 1 டிகிரி 31 இதில் இருக்கார். 12ஆம் பாவம் 2 டிகிரியில் தான் ஆரம்பிக்குது, அதனால் பார்டரில் இருக்கார். ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சந்திரனும் கேதுவும், கேது 12 டிகிரியில் இருக்கார், அதனால் ஒரி பண்ண வேண்டியதில்லை. கேது வந்து 12வது இதுக்கு வந்துட்டார், சந்திரன் தான் 1 இருக்கார். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே ராசியில் இருக்காங்க, அது இருக்குது. கிரக சேர்க்கை ராசியில் அது இருக்குது. ஆச்சா, ஸோ ஓகே, இது அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து திரும்பவும் வந்து இங்கே வந்து என்ன செய்யணும், கேபி அறிக்கையை பதிவிறக்கம் செய்யணும். இதை அமுத்துனீங்கன்னா போகிறோம், அது வந்து வந்துடணும். அப்புறம் அங்கே சங்கல்பன்னு போட்டுக்க வேண்டியது தான் பேர். ஸோ இப்போ வந்து என்னோடய இதுலேயே ஓப்பன் ஆகுது, அது சங்கல்பன்னு போட்டுக்கணும். அது கரெக்டாக பார்த்துங்க எந்த இடத்துல சேவ் ஆகுதுன்ட்டு, அதுதான் முக்கியம். நீங்கள் இல்லைன்னா அப்புறம் போய் கம்ப்யூட்டரில் கரெக்டாக அந்த இடத்துல போய் சேவ் பண்ண இடத்துல போய் பார்க்கணும். நீங்கள் சில டைம் அதை விட்டுட்டிங்கன்னா அது போய் டவுன்லோடுன்ற ஒரு இடத்துல சேவ் ஆகும். அப்புறம் டவுன்லோடில் போய் தான் நீங்கள் தொலைவு எடுக்கணும் இல்லையா? இது நான் வந்து என்னோடய கன்சல்டேஷனுக்கு தனியாக ஒரு ஃபோல்டர் வச்சுருக்கேன், அதில் நான் சேவ் பண்ணுறேன். அச்சாயா, சேவ் பண்ணியாச்சு. இப்போ நான் ரெண்டு இதுவும் அங்கே பாருங்கள், கடை தெரியுது பாருங்கள், காமிக்கிறான் கூகுள். இது ரெண்டும் நீ டவுன்லோட் பண்ணிட்டேன்னு. அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன், இங்கே போய் கிளிக் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணுறேன். நான் இப்போ அந்த இது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், அதில் வருது பாருங்கள், கிருஷ்ணமூர்த்தி முறைன்னு போட்டு கிரகங்கள் எப்படி இருக்குது தெரியுது, பாவ அட்டவணை டேபிள் வந்துடுது. இந்த கேபி அயனாம்சம் அந்த ஜாதக முறை தான் கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு மாதிரி சரியாக தெரியலை நம்மளுக்கு. ஸோ அது ஒன்று ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே ஓவர்லேப் ஆகுது, அது ஒன்றுக்கு மேலே ஒன்று. அவனுக்கு நம்ம மெசேஜ் கொடுத்து அது சரி பண்ண சொல்லணும். அது நான் வேணால் பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், அவனுக்கு கொடுக்குறேன். அவ்வளோதான். அப்புறம் வந்து மற்ற இதெல்லாம் இருக்குது. இந்த உங்களுக்கு இந்த செவ்வாய் 7 வருடத்தில் என்ன புத்தியில் இருக்குது அப்படின்றது இருக்குது. வச்சா ஸோ இவ்வளோ இருக்குது. பட் உங்களுக்கு அந்தரெல்லாம் வேணும்னா அங்கே தான் போகணும். இதில் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த இதெல்லாம் காமிக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு எல்லாமே புரியும். ஓகேயா? ஸோ எனது அன்பான நண்பர்களே, இந்த இதை வந்து எப்படி உபயோகப்படுத்துறதுன்றதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து இந்த astrosage.comன்றதை போய் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்து அதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஜாதகத்தை தயாரித்து சேவ் பண்ணிக்கலாம். அதுலேயும் சேவ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் கம்ப்யூட்டருக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னென்ன ஜாதகத்தை நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்றத இதை பார்க்கணும். இந்த இது கிளிக் பண்ணால் சேமித்த ஜாதகத்தை திறக்கணும்னு வரும். இங்கே பாருங்கள், இது வருது. இதில் வந்து பாருங்கள், ஒரு 10 ஜாதகம் இருக்குது. இதில் மேக்ஸிமம் 10 ஜாதகம் தான் வச்சுக்க முடியும். 10க்கு மேலே நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அது வராது. புரியுதா? அவ்வளோதான். இதெல்லாம் நான் போட்ட ஜாதகங்கள், என்ன வேணுமோ பார்த்துக்கலாம். 10க்கு மேலே வராதுனால நீங்கள் என்ன செய்யணும், எப்போவுமே அந்த பிரிண்ட் அவுட்டை சேவ் பண்ணி வச்சுக்கணும் உங்கள் கம்ப்யூட்டரில். அப்புறம் இங்கே டிலீட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் புதுசாக ஜாதகத்தை போட முடியும். 10 வந்துட்டதுனால நான் என்ன பண்ணணும், இப்போ இங்கே டிலீட்டுன்னு போய் ஜாதகத்தை திறக்கவும் போடுறேன், டிலீட்டுன்னு போடுறேன். இங்கே இப்போ அது போய் டிலீட் பண்ணிட்டு பார்க்குறேன் எந்த ஜாதகத்தை டிலீட் பண்ணுறதுன்ட்டு. வச்சா இப்போது தீர்த்த குப்பம்லாம் இருக்குது, பிரசாந்த் பிஎம்பின்னு இருக்குது, இது இதுன்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதில் ஏதாவது ஒன்று டிலீட் பண்ணணும் நான். அதனால் என்ன பண்ணுறேன், இங்கே வந்து இதை பிரசாந்தை வந்து நான் டிலீட் பண்ணுறேன். இங்கே திறக்கவும் திருத்தவும், திருத்துறதுனா டேட்டாவை திருத்துறது, நீக்கவும்னா இங்கே வந்து நீக்கிறது. நான் இது நீக்கிடுறேன் நான். ஓகே, போயிடுத்து 9 இருக்குது. இப்போ நீங்கள் போய்ட்டு திரும்ப புதிய ஜாதகத்தை தயாரிக்கலாம். அது ஞாபகம் வச்சுங்க, இது வந்து லிமிட்டடு தான், 10 தான் நீங்கள் இது பண்ண முடியும். அடிக்கடி அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி இது வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணால் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் என்ன மேக்ஸிமம் வந்து எங்களோட இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்களோட ஜோதிடரை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணணும்னா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். அதனால் ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு விட்டுடுங்க, அவ்வளோதான். இதில் இங்கிலீஷ் வரணும்னா நீங்கள் இங்கிலீஷ் பண்ணால் எல்லாம் இங்கிலீஷ் கிளிக் பண்ணால் அது தெரியும், உடனே மாறிடும், எல்லாம் உங்கள் ஜாதகம்லாம் மாறிடும். ஓகேயா? இவ்வளோதான் நான் I want to tell today. Okay, இங்கே பாருங்கள், திரும்பவும் இது வந்து இந்த பழையபடி இந்த இதுக்கு வந்துருச்சு, இந்த வடநாட்டு ஸ்டைலுக்கு வந்துருச்சு. அப்போ என்ன செய்யணும், இங்கே போய் எடிட்னு போட்டுட்டு இங்கே எடிட் சார்ட்னு போட்டுட்டு இல்லை சார்ட் மேனேஜ்மெண்ட்னு இருக்குது, அதில் போடணும். சார்ட் மேனேஜ்மெண்ட்னா இருக்கிற சார்ட்டை வந்துடும். எடிட் சார்ட்னா நீங்கள் எந்த சார்ட்டில் இருக்கிறீங்களோ அந்த சார்ட்டை எடிட் பண்ணணும். இங்கே வந்து கீழே வந்துட்டு அட்வான்ஸ்டு செட்டிங்னு பார்த்து கிளிக் பண்ணிவிட்டு சார்ட் டைப்பில் இங்கே வந்து இதை மாற்றிக்கணும். ஏன்னா இது சில டைமில் ஆட்டோமேட்டிக்காக மாறிடுது. சவுத் இந்தியன் வச்சுக்கணும். இங்கே கேபி வேர்ல்டு அப்படியே தான் இருக்குது, சவுத் இந்தியன் வச்சுட்டு அப்புறம் டன் அண்ட் சேவ்னு போடணும். ஸோ சேவ் ஆகிடுது. இப்போ இங்கிலீஷில் இருக்குது, சரியா? தமிழில் ஒன்றுனா தமிழில் எப்படி மாற்றிக்கணும். ஸோ ஓகே, அவ்வளோதான். ஓகேயா? இங்கே வரணும் எப்போவுமே இதுதான் இந்த இடத்துல இருக்கிறதான் பார்க்கணும். நிறைய மற்றதெல்லாம் பாரம்பரிய ஜோதிடத்தில் வர வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து படிச்சிங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் கேபி ஜோதிடத்தை சொல்கிறதுனால இதை சொல்கிறேன். ஆனால் இந்த சாஃப்ட்வேரில் எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆச்சா, அது எனக்கு அப்புறம் போயிட்டு வேணால் நீங்கள் யாருக்கா தேவைன்னா சொல்லுங்கள், நான் அடுத்த தடவை இன்னொரு கிளாஸ்லாம் நடத்துகிறேன். ஓகே, thank you, ரொம்ப நன்றி, வணக்கம்.